வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு.
மனோன்மணி தாயாருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, மனோன்மணி தாயாருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, மனோன்மணி தாயாருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, மனோன்மணி தாயாருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, தாயாருக்கு, வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, ஆண்டவருக்கு.
அரோகரா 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 அரோகரா. அரோகரா அரோகரா
கணபதிக்கு, நந்திக்கு, நந்திக்கு, தீபத்துக்கு, தீபத்துக்கு, நந்திக்கு, வாயிலுக்கு,
அரோகரா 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 அரோகரா.
அம்மனுக்கு, மூர்த்திக்கு, மூர்த்திக்கு, மகா கணபதிக்கு, மகா கணபதிக்கு, மலை அரசனுக்கு, ஆண்டவனுக்கு, இங்கிரி ஆண்டவனுக்கு, மலை அரசனுக்கு, மகாதீபத்துக்கு,
அரோகரா. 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 அரோகரா.
வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, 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 வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு.
வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு, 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 வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு.
அரோகரா. அரோகரா.
அரகரா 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 அரகரோ அரகரா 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 அரகரோ. சுடரணைய சோதி கண்டாய் தொல்லமர சூளாமணிதான் கண்டாய் காண்டற்கரிய கடவுள் கண்டாய் கருதுவார் காற்ற எளியான் கண்டாய் வண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் மறைகாட்டுரையும் மணாளந்தானே. எம்பெருமானே எழுந்தல் கேமந்தல் கணேந்தல் கடியூர் சொத்தல் முப்பேழு கண்டல் கந்திஜ காத்தல்க திருச்சுற்றளத்தல்க சிவசக்தி குறுகண்டல்க திருசூல குறிகண்டல்க தாமரை குறிகண்டல்க பசின் வாழ்மடி குறிகண்டல்க ஆணையை குறிகண்டல்க வணக்க குறிகண்டல்கவே. பன்னீர் ஆளந்தான் உகந்த அமுது செய்தானே ஆதிய அமரத் தொழுதேத்தும் சீலந்தான் வடதுமுடியான சிந்திப்பாரவ சிந்தையுலானே ஏலவா குலலாவினன் மங்கை என்றும் எத்தி வழிவிடவிட்ட காலகாலனை கம்பம்மானே காணக்கண்ணடியேன் பெற்றவாரே இந்த அமுது எற்றல்கே பெரியோயே. எல்லாம் சிவமனன் நின்றாய் போற்றி எரிசுடராய் நின்ற இறைவா போற்றி கொல்லால் வலுவாட்படையாய் போற்றி கொல்லம் கூட்டென்று உதைத்தாய் போற்றி கல்லாதார் கட்சிக்கரியாய் போற்றி கற்றார் டம்பை களைவாய் போற்றி வில்லா வேணும் ஏதாய் போற்றி வீரட்டங்காதல் உமலா போற்றி போற்றி. தூண்டு சுடரணைய சோதி கண்டாய் தொல்லமர சூளாமணிதான் கண்டாய் காண்டற்கரிய கடவுள் கண்டாய் கருதுவார் காற்ற எளியான் கண்டாய் வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய் மெய்நெறி கண்டாய் விரதமெல்லாம் மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் மறைகாட்டு உரையும் மணாளந்தானே. மாண்ட மனத்தார் மனத்தான் கண்டாய் மறைகாட்டுரையும் மணாளந்தானே. சோதியே சுடரே சூழொலி விளக்கே சுரிகுழல் வனமுலை மடந்தை பாதியே பரணே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கையத்து ஐனமாலரியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித் தலைத்தால் அதந்துவே என்றருளாயே நீரணி பவளக்குண்டமே என்ற நெற்றிக்கண் உடையதோ நெருப்பே பேரணி புவனபோகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடையம் அற்புத கூத்தா அம்புன் செய்யம்பலத்தரசே ஏரணி கொடியம் ஈசனே உனைத் தொண்டனேன் இசையுமாறு இசையே சீரும் திருவும்புலிய சிவலோக நாயகன் தேவடிக்கு ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் கலரி உளறி மமளவாளனுக்காட் பாரி விசும்பு பரிசுனாம் பல்லாண்டு.
கூறுதுமே. எங்கும் நீக்க மறந்திருக்கக்கூடிய பரம்பொருளாக விளங்கக்கூடிய பெருமானே பெருமாட்டியே, பேராயிரம் பரவி வானோரத்தும் பெருமானாக விளங்கக்கூடிய தாங்கள் தங்களுடைய திருவருகணையால் தென்கையிலே என்று சொல்லக்கூடிய வெள்ளியங்கிரி மலையிலே எல்லாம் வல்ல பரம்பொருளாக இருக்கக்கூடிய தாங்கள் குடியிருக்கக்கூடிய இந்த திருக்கோவிலிலே கிரிமலையிலே எங்களுடைய குருமகா சன்னிதானமான பேரூர் ஆதீனம் குருமகா சன்னிதானங்களின் அருளாசியுடனும் அருளாணையின் வண்ணமும் செல்வபுரம் அணையாதீபம் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த அடியார்களின் ஒருங்கிணைப்போடு நமது பேரூராதீனம் அம்பலவான பெருமான் திருவடியிலிருந்து ஜோதியானது ஏற்றப்பட்டு பாத யாத்திரையாக வந்து தங்களுடைய கிருமலையிலே எங்களால் இயன்ற அளவு இந்த சிறிய ஜோதியினை ஏற்றுகின்றோம். இந்த வழிபாட்டினை ஏற்று எங்களுக்கும் எங்களுடைய அடியார் திருக்கூட்டத்திற்கும் தங்களுடைய கிருமலைக்கு வந்து செல்லக்கூடிய அத்தனை அடியார்களுக்கும் நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வமும் எல்லா இன்பங்களும் தர வேண்டியும், மாதம் மும்மாறி மழையானது பெய்து விவசாயமானது நல்ல முறையிலே செலுத்தோங்கி அடியார்கள் அன்பர்கள் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டியும், மேலும் இந்த வனப்பகுதியிலே இருக்கக்கூடிய உயிரினங்கள் மரங்கள் செடிகள் கொடிகள் அத்துணையும் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டியும், மேலும் இந்த கிரிமலையை பாதுகாக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகள் அன்பர்கள் அவர்களுடைய இல்லத்திலே எந்த விதமான இடர்பாடுகளுமின்றி நல்ல முறையிலே வாழ வேண்டியும், இந்த அணையாதீபம் மகாதீபம் வழிபாட்டிற்கு உடலாலும் மனத்தாலும் பொருளாலும் உதவி செய்த அத்துணை அடியார்களும் என்றும் இன்பமாக வாழ வேண்டிய நேரத்திலே தங்களுடைய பொன்னார் திருவடிகளில் மனம் மெய் மொழிகளினால் மலர்தூவி வழிபாடு செய்கின்றோம். இந்த வழிபாட்டினை ஏற்று திருவருள் கருணை புரிவீராக. போற்றியோம் நமச்சிவாய். சொல்லாபிளையும் கருதாபிளையும் கசிந்துருகின் எல்லா பிழையும் நினையாபிளையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லாபிளையும் துதியாபிளையும் தொலாபிளையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியே கம்பனே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம்பரம். அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்து
கொஞ்சம் பின்னாடி நடக்குங்க.
பின்னாடி வழி விடுப்பா,
சாமி அப்படியே வரிசையா வழி விட்டுருங்க.
கொஞ்சம் வழி விடுப்பா அப்படின்னு
சாமி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுருக்கலாம். பூஜை முடிச்சு போகும்போது ஃபஸ்ட் அதை சாத்திக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி.
சரி, ஒரு அப்படியே.
சாமி அப்படியே வரிசையா தரிசனம் பண்ணிட்டு அப்படியே நகருங்க நல்ல.
இந்த இந்த இந்த
சாமி அப்படியே தள்ளுக்கிறேங்க சாமி. சாமி பொருள் கொண்டாந்து வாங்க வாங்க சாமி. அப்படியே எங்களுக்கு வழி விடுங்க அடுத்த பூஜைக்கு. வாங்க வாங்க சாமி, அப்படியே வரிசையா இறங்குங்க சாமி, கொஞ்சம் இறங்குங்க.